இயக்குனர் பார்த்திபன் இயக்கி நடித்த டீன்ஸ் திரைப்படம் கடந்த, அதாவது இந்த மாதம் ஜூலை 12ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆனுச்சு. அதே தேதியில் தாங்க சங்கர் கமல் கூட்டணியில் இந்தியன் 2வும் ரிலீஸ் ஆனுச்சு. ரிலீஸ் ஆன முதல் நாள் என்னமோ இந்தியன் 2வை ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே புகழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் 2வோட விமர்சனம் ரொம்பவுமே நெகட்டிவாக போயிடுச்சு. படமும் வந்து பார்த்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சுமாராக தான் இருக்குது, இது சங்கர் படம் மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க ஸோ படம் இருந்தது. நானும் அந்த படத்தை பார்த்தேன். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் தான் டீன் படமும் ரிலீஸ் ஆனுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இதில் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரே காலியாக இருந்துச்சு நம்ம பார்த்திபனோட படத்துக்கு. இப்போ இது வரைக்கும் 3 நாளைக்கு மேலே முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு படமுமே ரிலீஸ் ஆகி 3 நாளாக அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் இதில் வந்து நான் 3 நாளைய ரிப்போர்ட்டை நான் சொல்கிறேன். ஸோ முதல் 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா indian 2 படம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடு 100 கோடியை வந்து பார்த்திங்கன்னா வசூல் பண்ணிடுச்சு. என்னதான் மோசமாக படம் இருந்தாலும் கமல் சார் படம் அப்படிங்கிறதுனால உலகம் ஃபுல்லாகவே அது ரிலீஸ் ஆகி எப்படியோ ஒரு 100 கோடியை தொற்றுச்சு. ஆனால் இந்த படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். 100 கோடி அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நஷ்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே டைமில் டீன்ஸ் படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 நாளில் எவ்வளோ நீங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்க? 1.5 கோடி தாங்க. என்னதான் 1.5 கோடி தான் இந்த 3 நாளில் இந்த படம் வசூல் பண்ணியிருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு வெற்றி படம் அப்படின்னு தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் செலவு பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லை, முதல் நாள் வந்து தேட்டரே காலியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக வரவேற்போட நிறைய பேர் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹவுஸ்ஃபுல்லாக ஓடல அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா திரையரங்குகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசூல் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஆக மொத்தத்தில் பார்த்திபன் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறாரு. அவரு கூட வந்து தன்னோட சோசியல் மீடியா, அதாவது ட்விட்டர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாரு. மக்கள் வந்து ரொம்பவுமே இஷ்டப்பட்டு இந்த படத்தை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த சந்தோஷத்தை ட்விட்டர் வழியாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த நிலைமையில் சங்கர் சார் வந்து இந்தியன் 3 வந்து அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட எண்டில் ஒரு ட்ரெய்லராகவே விட்டுட்டாரு. ஸோ அதுனாச்சும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்தில் நம்ம பார்த்திபன் வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாரு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.